தனநன நாணம் நன்னே தானன நாணம் நன்னே தனநன நாணம் நன்னே தானன நாணம் நன்னே. கொட்டாம்பட்டி கோவில்பட்டி என் அத்தா பொண்ணு தங்க கட்டி சுற்றி எங்கும் பட்டி தொட்டி அவ சிரிச்சா வெள்ள கட்டி. தனநன நாணம் நன்னே தானன நாணம் நன்னே தனநன நாணம் நன்னே தானன நாணம் நன்னே. கொட்டாம்பட்டி கோவில்பட்டி என் அத்தை பொண்ணு தங்க கட்டி சுற்றி எங்கும் பட்டி தொட்டி அவ சிரிச்சா வெள்ள கட்டி. தனநன நாணம் நன்னே தானன நாணம் நன்னே தனநன நாணம் நன்னே தானன நாணம் நன்னே. ஆலமரம் அரச மரம் உடலுக்கு குளிர்ச்சி தரும் அத்தை பொண்ணே ஓ நினப்பு மாமனுக்கு மகிழ்ச்சி தரும். அத்தை பொண்ணே ஓ நினப்பு மாமனுக்கு மகிழ்ச்சி தரும். தனநன நாணம் நன்னே தானன நாணம் நன்னே தனநன நாணம் நன்னே தானன நாணம் நன்னே. திருவிழா தேதியினா ஊரே ரம்பிவிடும் நீதான் நிலானா அந்த வானமும் நம்பிவிடும். நீதான் நிலானா அந்த வானமும் நம்பிவிடும். தனநன நாணம் நன்னே தானன நாணம் நன்னே தனநன நாணம் நன்னே தானன நாணம் நன்னே. கொட்டாம்பட்டி கோவில்பட்டி என் அத்தை பொண்ணு தங்க கட்டி சுற்றி எங்கும் பட்டி தொட்டி அவ சிரிச்சா வெள்ள கட்டி. தனநன நாணம் நன்னே தானன நாணம் நன்னே.